Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்னென்ன லக்கியஸ்ட் கலர் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட எண் அமையுது, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உங்களது வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடாதவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் கண்டிப்பாக பெனிஃபிட் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த இனிமையான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைய முடியுங்க. அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு மன உறுதி இருக்குது அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 9ஆம் இடத்துல செவ்வாயும் 7ஆம் இடத்துல ராகுவுடன் புதனும் சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இன்றைய தினம் புதன் செவ்வாய் கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. 6 குடையவன் வலுவாக இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் இன்றைய நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் இன்னைக்கு உங்க குடும்பத்திலையும் சரி, அலுவலக பணிகளிலும் சரி இன்னைக்கு இருக்குங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உங்க குடும்பத்துல இப்பொழுது சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு. எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலரின் அன்புக்காக இயங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அது அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். வேலை தேடும் இளைஞர்களுக்கும் ஒரு பொன்னான நாளுங்க இன்றைய தினம். வேலைவாய்ப்பு தொடர்பான நேர்காணல் ஏதாவது இருந்தது, இன்டர்வியூ இருந்ததுன்னா அதை மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களை மனதிற்கு பிடித்தமான வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. இன்றைய தினம் கடன் மட்டும் நீங்கள் வாங்க வேண்டாங்க. கடன் வாங்குவதை தவிர்த்து விட வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றபடி எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையுங்க. உதவிகள் கிடைக்கிறது மூலமாக உங்களுக்கு திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகளை தரக்கூடிய ஒரு கெத்தான சூழ்நிலையும் உங்களது அலுவலக பணிகளில் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. எனவே சொந்த வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதுக்கு இன்றைய தினம் உகந்த நாள். மேலும் உங்களது சொத்துக்கள் தொடர்பான பாக பிரிவினைகள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் அதுவும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். இன்றைய தினம் வியாபாரிகள் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பெரியோர்களிடமிருந்து சிறப்பான ஆலோசனைகளை பெற்று உங்களது நிதி நிலைமையை கட்டாயமாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல தனலாபத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுடைய நெடுநாள் பிரச்சனைகள் சிலவற்றிற்கு இன்றைய தினம் நீங்கள் தீர்வு காணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அல்லது அட்லீஸ்ட் பிரச்சனைகள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. சில அதிர்ச்சிகரமான செய்திகள் கூட இன்றைய தினம் வரலாங்க. அதை தாங்கும் அளவிற்கு மன தைரியத்தை நீங்கள் கண்டிப்பாக வலுப்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் கலகலப்பாக வைத்திருக்க முடியுங்க. அதற்கு உங்களுடைய இயல்பான அந்த நகைச்சுவை உணர்வு கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது அந்த இயல்பான நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துங்கள். உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஒரு இனிமையான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் blue colour, dark blue colour use பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு டார்க் ப்ளூ அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. இன்றைய தினம் நம்பர் 6, ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்து வெற்றிகளை பெறுங்கள். இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும் நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பாகப்பிரிவினை ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதற்காக முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகளில் ஒன்று முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு. எனவே பிரச்சனைகள் தீரும் நாள், முயற்சித்தால் வெற்றிகள் கிடைக்கும் நாள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஆளாக நீங்கள் காணப்படுவீங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை உங்கள் திறமைகளை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளும் அதற்கு தகுந்தாற்போல் சிறப்பாகவே கிடைக்கும் நண்பர்களே. நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அலுவலக பணிகளை இன்னைக்கு தினம் உங்களை நம்பி புதிதாக சில பொறுப்புகள் தருவாங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.